வணக்கம் நண்பர்களே. இந்த மெய்யுணர்தல் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல நாம மூன்றாவது குறளுக்கு வந்திருக்கோம். மூன்றாவது குறள் என்னன்னா, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. இந்த உலகத்துல ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு, அவங்களுக்கு இந்த உலகம் எப்படி இருக்குங்கிறது தெரியும். இந்த உலகம்னா என்ன அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை அவங்க முழுவதுமாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஐயமே கிடையாது. எந்த விதமான சந்தேகமும் இல்லாம இதுல என்ன, நாம யாரு, இந்த உலகம் என்னது, இதுல நம்மளுடைய நிலை என்ன, நாம எங்க போய் சேருவோம், நம்முடைய நிலைகள் என்னென்ன மாதிரி உண்டு, இதுல நாம எதுக்கு ஆசைப்படலாம், எந்த அளவுக்கு நம்ம ஆசைப்படலாம், ஆசையே படலாமா, இல்லது எப்படிலாம் நாம வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல இப்படித்தான் இதுதான் இருக்குது. இது நாம இந்த உண்மையை தெரியாம நாம இதை என்னமோ இங்க இருந்து எல்லாத்தையும் நம்ம கொண்டு போக மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் இல்லை. நாம நம்முடைய வாழ்க்கைய சரியான முறையில எந்த விதமான ஆசாபாசங்களுக்கும் அடிமையாகாம நல்ல முறையில நாம வாழணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஐயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஐயங்கள் இதுதான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட இதுதான் இந்த வாழ்க்கை, இதுல நாம இப்படி வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி இந்த ஐயங்களெல்லாம் தெளிந்து விட்டால் அவங்களை எப்படி அவர் திருவள்ளுவர் சொல்றாரு பாருங்க. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம், அது எங்க இருக்கு? மேல இருக்கு. வானம் நனியது உடைத்துங்க.
இப்ப நம்ம எல்லாருக்கும் வெளியே போறோம், இந்த வானத்தை அப்படி தொடுறோம்னு வைங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்குன்னா, இந்த வானத்தை தொடணும்னா ஒரு ஜெட் ஃப்ளைட்ல வந்து இங்க இருந்து போனோம்னா நம்ம வானத்துக்கு உள்ள போறோம். அதுல வந்துக்கிட்டு நம்மளை சுத்தி வந்துக்கிட்டு நம்ம ஒரு ஃப்ளைட்ல போகும்போது வந்து சுத்தி வந்துக்கிட்டு மேகங்கள்லாம் நம்மளை வந்து அப்படி வந்து நம்முடைய ஃப்ளைட்டை வந்து உரசிட்டு போகுது. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அதுக்கும் மேல வந்துக்கிட்டு நம்ம வந்து அந்த பூமியினுடைய அந்த புவியீர்ப்பு திசைக்கு மேல நம்ம போய், இப்போ கூட சமீபத்துல இந்த சுபன்சு சுக்லாங்கிறவர் வந்து இந்த அங்க உள்ள ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்று நம்ம வச்சிருக்கிறதுல அங்கே போய் அங்கெல்லாம் ஒரு 10-15 நாள் இருந்துட்டு அவர் கூட இன்னைக்கு கூட சொன்னாரு, நான் அங்க இருந்து பார்க்கும்போது இந்தியா வந்து ரொம்ப அழகா தெரியுது, மற்ற எல்லா நாடுகளை விட இந்தியா வந்து ரொம்ப அழகா தெரியுதுங்க. என்ன பைத்தியக்காரத்தனம்னு தெரியல. போனது வந்து நீ வந்து ஒரு விஞ்ஞான ரீதியா நீ போயிருக்கீன்னா எல்லா நாடை விட இந்தியா அழகா தெரியுதுன்னா எல்லா நாடும் எப்படி தெரியுதோ அப்படித்தானே இது இந்தியாவும் தெரியும். அது என்ன இந்தியாவுக்கு வந்து சீரியல் செட்டா போட்டுக்கிட்டு உனக்கு மேல இருந்து காமிக்க, அது என்ன அப்படின்னாச்சுன்னா இந்த ஒரு பேட்ரியாட்டிசம், இந்த இவங்க வந்து ரொம்ப நாட்டுப்பற்று உள்ளவர்கள். அதனால இந்தியாவை வந்து அவங்களுக்கு அங்க இருந்து பார்த்தாச்சுன்னா ரொம்ப எல்லா நாடுகளும் அப்படித்தாங்கப்பா தெரியும். அது என்ன வந்துகிட்டு உன் நாட்டுப்பற்று வந்து காமிக்கிறதுக்கு இந்த குறுக்கு வழியை போய் பயன்படுத்துற? சரி, நல்லா தெரிஞ்சாச்சுன்னா ஆக இந்த இதெல்லாம் வந்து என்னன்னா இதெல்லாம் ஒரு ஒப்பீனியனேட்டட் பீப்புள். அவங்க வந்து ஒரு இந்த பாரதிய ஜனதாவுடைய வியூ உள்ள இந்த இந்துத்துவ வியூ உள்ள மக்கள் அவங்கள செலக்ட் பண்ணி தான் வந்துகிட்டு மேலே அனுப்புறாங்க. அவன் அங்க இருந்துகிட்டு போய் அந்த கட்சி என்ன சொல்லுதோ அதை சொன்ன மாதிரி சொல்றான். என்ன சிறுபுள்ளத்தனமான பேச்சு இது. நீ வந்துகிட்டு இந்தியா வந்துகிட்டு அழகா தெரியுது அப்படிங்கிற மற்ற எல்லா நாடுகளை விட எங்க எல்லா நீ எத்தனை நாட்டை நீ போட்டோ பிடிச்சி என்ன பிடிச்சிட்டு வந்திருக்க நீ காமி. ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து இது இந்தியா அழகா தெரிகிறதுக்கு.
எத்தனை கண்டங்கள் இருக்கு, எவ்வளவு பெரிய உலகம். இந்த உலகத்துல வந்து நீ வந்துகிட்டு இந்தியாவை வந்து நீ பர்டிகுலர்ல நீ பாக்குறதுங்கிறதே வந்து இப்போ அந்த வசதிகள்லாம் வந்து வந்த உடனே அந்த போட்டோஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம், அதை வந்து நீங்க பார்க்கலாம், அப்படிலாம் இருக்குது. இதுல வந்துகிட்டு பேட்ரியாட்டிசத்தை வந்து உங்களுடைய தேசபக்தியை காமிக்கிறதுக்கு இந்தியா அழகா இருந்தா அதனால வந்து இந்தியா பெருசா ஏன்னா எதை எடுத்தாலும் இந்த தேசபக்தியை காமிச்சு இந்த மக்களை வந்து அப்படியே அப்படியே வந்து கீழே அமுத்தி வச்சிருப்பாங்க. எந்த விதமான அதுவும் தேவையே இல்லை. அதான் சொல்லல, அதுதான் ஒரு முதல்ல வள்ளுவர் சொல்றாரு, பொருள் அல்லவற்றை பொருளென்று உணரும். இது ஒரு பொருளாப்பா? இது வந்து ஒரு விஷயமா? மேல இருந்து பார்த்தா எத்தனை பேரால அப்படி பார்க்க முடியும்? நீங்க சாதாரணமா வந்து நீங்க ஒரு வீட்டுல இருந்துட்டு ஒரு 10 மாடி வீட்டுக்கு நீ உள்ள வீட்டுக்கு மேல போய் பார்த்தீங்கன்னா அப்பவுமே வந்து அந்த அந்த ஊரை வந்து நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா தெரியும், ரொம்ப அழகா தெரியும். ஆக இப்படி உள்ளதை வந்துக்கிட்டு தேசபக்திங்கிற பேர்ல இல்லாத பேரை ஏற்றி விடுறாங்க. ஆக இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி வந்து போய் வந்து நாம வந்து பார்த்தோம் வானத்தை. இந்த வானத்தை பார்க்கறத நீங்க அங்கே போகாம பக்கத்துல எட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். இந்த உலகத்துல அந்த ஐயத்தின் நீங்கி தெளிந்தாருக்கு இந்த உலகத்துல வாழக்கூடிய முறையில என்னன்னு தெரிஞ்சு அதை வாழ்ந்தாலே தெளிந்தாருக்கு வையத்தின் வானம் நனிது. பக்கத்துல தான் பாருங்க. நீ இந்த உலகத்துல எல்லாவற்றையும் வந்து நல்ல முறையில புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல வந்து பொருள் அல்லாத பொருள் அல்லவற்றை பொருளென்று நீ வந்து உணராமல் நீ வந்து இதை மெய்யுணர்வாக நீ வந்து கருத ஆரம்பிச்சீங்கன்னா உனக்கு இந்த பக்கத்துல மையத்தின் வானம் நனியது உடைத்து அடிக்கடி எட்டி பார்க்கிற மாதிரி.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அளவுக்கு வந்து அந்த மனிதன் வந்து உயர்ந்தவனாக, அவன் வந்து ஒரு சாதாரண மனிதன், அவன் எஃபர்ட்லெஸ்லி இது அந்த அப்போ இந்த உலகமே அவனுக்கு காட்சி, அவனுக்கு தெரியுது. அப்படியே இந்த உலகத்தை வந்து அவன் வந்து பார்க்கறான். எல்லாமே வந்து அவனுக்கு வந்து பக்கத்துல தான். இந்த வானத்தையே தொட்டு விடக்கூடிய அளவுக்கு வந்து அவன் மிகப்பெரிய மனிதனாக வந்து அவன். இதுதான் வந்து இந்த உலகத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய, வேற எதனாலையும் வந்துக்கிட்டு ஜெட் பிளைட்ல போய் தான் பார்க்கணுங்கிறதெல்லாம் வந்து இல்லை. இதை வந்து நாம வந்து சரியான மெய்யுணர்வு வந்து நமக்கு இருந்ததுனாலே போதும். எவ்வளவு அருமையா வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரி நண்பர்களே, அடுத்த குறள் என்னன்னு பார்ப்போம்.